அரசியல் தெளிவூட்டும் Chanakyaa வின் ஆறாம் ஆண்டு விழா சென்னை சேத்துப்பட்டு லேடி ஆண்டாள் பள்ளியில் நாளை சனிக்கிழமை மாலை ஐந்து மணி முதல். அழைக்கிறார் rangaraj pandey. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வு. நாட்டில் புற்றுநோயினால் பாதிப்படைவர்களின் எண்ணிக்கை அதிக அளவில் காணப்படும் மாநிலங்களில் தமிழ்நாடும் ஒன்று. எனவே தரமான புற்றுநோய் சிகிச்சை மற்றும் உரிய பராமரிப்பு சேவைகளை அனைவருக்கும் வழங்கிட தமிழ்நாடு அரசு உறுதி பூண்டுள்ளது. இக்குறிக்கோளி இக்குறிக்கோளினை நிறைவேற்றும் வகையில் காஞ்சிபுரம் மாவட்டம் காரப்பேட்டையில் உள்ள அரசு அறிஞர் அண்ணா நினைவு புற்றுநோய் மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி நிறுவனத்தை மாநில அளவிலான முதன்மை புற்றுநோய் மையமாக அறிவிக்கப்பட்டது. அதனை தரமுயர்த்தி உலகத்தரம் வாய்ந்த புற்றுநோய் கண்டறிதல் மற்றும் சிகிச்சை மற்றும் சிகிச்சை நோய் ஆதரவு சிகிச்சை உள்ளிட்ட பல்வேறு சேவைகளை எண்ணூறு படுக்கைகளுடன் கூடிய தன்னாட்சி பெற்ற மையமாக செயல்படும் வகையில் அடுத்த இரண்டு ஆண்டுகளில் நூற்றி இருபது கோடி ரூபாய் நிதி வழங்கப்படும். நவீன நோய் கண்டறியும் முறைகளை கையாண்டு ஆரம்ப நிலையிலேயே புற்றுநோயை கண்டறிதலை அறிமுகப்படுத்திட இடைநிலை மற்றும் மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைகளுக்கு தேவையான நவீன மருத்துவ கருவிகள் மற்றும் மனித வளம் ஆகியவற்றை நூற்றி பத்து கோடி ரூபாய் மதிப்பீட்டில் அடுத்த மூன்று ஆண்டுகளில் வழங்கிட அரசு திட்டமிட்டுள்ளது. கருப்பை வாய் புற்றுநோயை தடுக்கவும் தமிழ்நாட்டில் அந்நோயினை அறவே அகற்றவும் H P V human papilloma virus தடுப்பூசியை பதினான்கு வயதுடைய அனைத்து பெண் குழந்தைகளுக்கும் படிப்படியாக வழங்க அரசு திட்டமிட்டுள்ளது. இதற்கென ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் முப்பத்தாறு கோடி ரூபாய் நிதி ஒதுக்கப்படும். மேலும் அனைத்து மகளிரும் பயன்பெறும் வகையில் அவர்களது வசிப்பிடங்களுக்கு அருகில் சென்று நடமாடும் மருத்துவ குழுக்கள் மூலம் முக்கிய புற்றுநோய்கள் மற்றும் இருதய நோய் இருதய நோய் ஆகியவற்றை கண்டறிவதற்கான சோதனைகள் மற்றும் வாழ்க்கை முறை மாற்றங்கள் குறித்து ஆலோசனை வழங்குதல் ஆகிய பல்வேறு சேவைகளை தன்னார்வ தொண்டு நிறுவனங்களுடன் இணைந்து வழங்கிட நாற்பது நாற்பது கோடி ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. பெருகிவரும் தொற்றா நோய்களின் பாதிப்புகளை எதிர்கொள்ளும் விதமாக மக்களை தேடி மருத்துவம் எனும் மகத்தான திட்டத்தின் மூலம் பயனாளிகளின் இல்லங்களுக்கே சென்று உயர் இரத்த அழுத்தம் மற்றும் நீரிழிவு நோய்களுக்கான பரிசோதனை உள்ளிட்ட பல்வேறு சேவைகள் இதுவரை ரெண்டு கோடியே இருபது லட்சம் பொதுமக்கள் பயன்பெறும் வகையில் வழங்கப்பட்டுள்ளன. தொற்றா நோய்களை கட்டுப்படுத்துவதில் முதன்மையான மற்றும் சிறப்பான திட்டங்களை தீட்டி செயல்படுத்தியதற்காக ஐநா அமைப்பின் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டிற்கான United Nation Inter Agency Task Force Award என்ற விருது தமிழ்நாடு அரசின் மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு வழங்கப்பட்டுள்ளது. சாலை விபத்தினால் ஏற்படும் உயிரிழப்புகளை குறைத்திடும் வகையிலும் அதனால் ஏற்படும் மருத்துவ செலவினை குறைத்திடும் நோக்கத்தோடு நாட்டிற்கே முன்னோடியாக தொடங்கப்பட்ட இன்னுயிர் காப்போம் நம்மை காக்கும் நாற்பத்தெட்டு என்னும் திட்டத்தின் கீழ் இருநூற்றி ஐம்பது அரசு மருத்துவமனைகள், நானூற்றி எழுபத்தி மூணு தனியார் மருத்துவமனைகள் என மொத்தம் எழுநூற்றி இருபத்தி மூணு மருத்துவமனைகள் மூலம் இதுவரை மூன்று லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்தி நூற்றி ஐம்பத்தாறு நபர்களுக்கு முன்னூற்றி இரண்டு கோடி ரூபாய் செலவில் சிகிச்சை அளிக்கப்பட்டு அவர்களின் இன்னுயிர் காக்கப்பட்டுள்ளது. தேசிய நலவாழ்வு குழுமம் மூலம் செயல்படுத்தப்படும் திட்டங்களுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி நான்கு கோடி ரூபாயும், டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி மகப்பேறு நிதியுதவி திட்டத்திற்கு ஆயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டு கோடி ரூபாயும், முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீட்டு திட்டத்திற்கு ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தோரு கோடி ரூபாயும், அவசர ஊர்தி சேவைகளுக்கு முன்னூற்றி நாற்பத்தெட்டு கோடி ரூபாயும் இந்த வரவு செலவு திட்டத்தில் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வரவு செலவு திட்ட மதிப்பீடுகளில் மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு இருபத்தி ஓராயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறு கோடி ரூபாய் ஒதுக்கீடு செய்யப்பட்டுள்ளது.